அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். விழா முன்பணம் KALANJIYAM app மூலமாக எவ்வாறு விண்ணப்பிப்பது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுடைய KALANJIYAM mobile apps எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் செட் பண்ணியிருக்கக்கூடிய பின் என்ன பண்ணுங்கள், என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்வான்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இந்த அட்வான்ஸ் ஆப்ஷன் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் அப்ளை அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய அப்ளை அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. இதில் என்ன ஃபெஸ்டிவல் அப்படின்றத ஃபஸ்ட் ஆப்ஷனில் கேட்டிருப்பாங்க. இதில் இந்த டவுன் ஏரோவை கிளிக் பண்ணிவிட்டு இதில் பக்ரீத், இப்போ கிறிஸ்மஸ், தீபாவளி, ஸோ இந்த மாதிரி நிறைய இப்போ இதில் பொங்கல் அப்படின்றத பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ரைட். இப்போ இதோட அட்வான்ஸ் அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய். இது ரெக்கவரி எவ்வளோன்னு பார்த்தா டென். இதில் இதோடைய ஃபைல் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும் அப்படின்னா இதோட ஃபைலை வந்து நம்ம என்ன பண்ணலாம், அப்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இதை இந்த இங்கே ஐக்கான் கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ரவுண்ட் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஃபார்ம்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த ஃபார்மில் என்ன பண்ணுங்கள், இந்த அப்ளிகேஷன் நீங்கள் எழுதி வச்சுருக்கிற அப்ளிகேஷனை அப்லோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது கிளிக் பண்ண உடனே அப்லோடுன்னு கொடுங்க. கொடுத்த உடனே அந்த ஃபார்ம் என்ன ஆகும், அப்லோட் ஆயிரும். அப்லோட் ஆன உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான டிக் வரும். சரிங்களா? ரைட். இதில் கூடுதலான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்றத இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேசிக் பே, டேரன்ஸ் அலவன்ஸ் இங்கே கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரைட். இது கொடுத்து முடித்த பிறகு இங்கே இருக்கக்கூடிய இந்த சப்மிட் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. கொடுத்த உடனே நம்முடைய request has been submitted successfully அப்படின்றத குறிப்பிட்டிருப்பாங்க. இதை ஓகே கொடுத்துக்கோங்க. சரிங்களா? ரைட். இது ஓகே கொடுத்துட்ட உடனே உங்களுடைய ப்ராசஸ் ரெக்வஸ்ட் டேட் வந்து இந்த மாதிரி குறிப்பிட்டிருப்பாங்க. இதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டேட்டஸ் வந்து கம்ப்ளீட்டட். ஸோ இதை வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் நம்ம என்ன பண்ணோம், விண்ணப்பிக்க முடியும். ஸோ ஒரு மாதம் ரெண்டு மாதம் இருக்கும்போது விண்ணப்பிக்க முடியாது. ஸோ இதுக்கான விவரங்களை வந்து இதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இதை செய்யக்கூடிய சிரமப்படக்கூடிய ஆசிரியர்களுக்கு இதை பகிர்ந்து ஆசிரியர்களுக்கு உதவுங்கள். நன்றி.